தற்போது புழக்கத்தில் இருந்த 500, 1000 ரூபாய் நோட்டுகளை கடந்த நவம்பர் 8ஆம் தேதி நள்ளிரவு முதல் செல்லாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருந்தார். இதற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல் என சினிமாவில் முன்னணி நடிகர்கள் பலர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இன்று சென்னை வடபழனியில் பத்திரிகையாளர்களை சந்தித்து நடிகர் இளைய தளபதி விஜய் பேசியுள்ளார். நிச்சயமா நம் நாட்டில் இதுவரை யாரும் செய்ய நினைக்காத, செய்ய யோசிக்காத செயல் இது. ஆகையால் இதை அவசியம் வரவேற்கத்தக்கதுதான். இந்த அறிவிப்பால் நமது நாட்டின் பொருளாதாரம் உயரும். ஆனால் இது போன்ற சட்டங்களை அமல்படுத்தும் நோக்கம் பெரிதாக உள்ளது. அதற்காக பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். பணத்தை மாற்ற மற்றும் ஏடிஎம்களிலிருந்து பணத்தை எடுக்க மக்கள் நீண்ட வரிசையில் காத்து கிடக்கிறார்கள். 20% பணக்காரர்களுக்காக 80% மக்கள் பாதிப்படைகின்றனர். இந்த பாதிப்புகள் அதிகமாகிவிடக் கூடாது. சிறு தொழில் செய்பவர்கள், முதியோர்கள் என பலர் பாதிக்கப்பட்டு வருவதை பார்க்கையில் மனதிற்கு மிக வருத்தமாக உள்ளது. வெளியூருக்கு பயணம் மேற்கொண்டவர்கள் வீடு திரும்பாமல் தவிப்பது, மருந்து வாங்கக்கூட பணம் இல்லாமல் ஒரு குழந்தை உயிரிழந்தது, பேத்தி திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த பணம் செல்லாது என்றவுடன் ஒரு பாட்டி தற்கொலை செய்துள்ளார். இதெல்லாம் கேள்விப்படுகையில் மிகவும் வருத்தமாக இருந்தது. ஆகையால் இந்த முடிவை மத்திய அரசு எடுப்பதற்கு முன்பே தேவையான சில முன்னேற்பாடுகளை செய்திருந்தால் இதுபோன்ற விஷயங்களை தவிர்த்திருக்கலாம் என்று நடிகர் விஜய் கூறியிருந்தார். இதுபோல மேலும் பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.